அனைவருக்கும் வணக்கங்க. அனைத்து சப்ஸ்கிரைபர் அண்ட் கஸ்டமர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது மூணு நாளைக்கு முன்னாடி நாங்கள் போட்டிருந்த வெள்ளி தாலி செயின்ஸ் எல்லாமே வந்து three layer gold plated polish போட்டு வந்துருச்சுங்க. இப்போ அந்த எல்லா செயினுமே நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. இது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பவித்ரா மேடம் பெங்களூர்லேருந்து ஆர்டர் பண்ண வெள்ளி தாலி செயின். இது வந்து வெள்ளிங்க, சுத்த வெள்ளியை பயன்படுத்தி தங்க வேலை செய்கிற ஆசாரிகளை வச்சு செய்யப்பட்ட வெள்ளி தாலி செயின் வந்து அவங்களுக்கு வந்து three layer gold plated polish பண்ணிட்டு போட்டு வந்துருச்சுங்க. இப்போ இது வந்து அவங்க ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அந்த செயின் பா வெயிட் பாருங்கள், ஜீரோவில் இருக்குது. இருபத்தி ஆறு கிராம் எழுநூற்றி ஐம்பது மில்லி. நெக்ஸ்ட் செயின் வந்து பார்த்திங்க அப்படின்னா சிவரஞ்சினி மேடம் தாரமங்கலத்துலேருந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க, சேலம் தாரமங்கலம். இது வந்து பார்த்திங்கன்னா அவங்களே ஒரு கோல்டு செயின் வச்சுருக்காங்க. அந்த கோல்டு செயின் மாதிரியே வேணும்னு சொல்லி எங்களுக்கு இமேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க. அதே மாதிரி செயின் நாங்கள் செஞ்சுருக்கோம். சிவரஞ்சனி மேடம் ரொம்ப நன்றி madam, thank you. Three layer gold plated polish போட்டு வந்துருச்சுங்க மேடம், தாரமங்கலம். இப்போ இதோட வெயிட்டு நீங்கள் அப்படியே உங்களுக்கு பாருங்கள். எவ்வளோ இருக்குது? முப்பத்தெட்டு கிராம் நானூற்றி முப்பது மில்லி இருக்குது. நெக்ஸ்ட் செயின் பாருங்கள். இதெல்லாம் உங்கள் ஃபேவரட் செயின் தான், அஞ்சலி செயின். இது வந்து அழகு சுந்தரி மேடம் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அழகு சுந்தரி மேடம் அவங்களுக்கு ரொம்ப நன்றிங்க. அவங்க வந்து அஞ்சலி செயின் வந்து முப்பத்தி ரெண்டு கிராம், அதாவது நாலு பவுண்ட் ரேஞ்ச் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. இது வந்து three layer gold plated polish போட்டு வந்துருச்சு பாருங்கள். இதில் வந்து தங்கம் சம்மந்தப்பட்ட எந்த பொருளும் நாங்கள் கலக்கிறது இல்லைங்க. இதில் வந்து சில சப்ஸ்கிரைபர் வந்து டவுட்டாக கேட்குறாங்க, நூறு மில்லி, இரநூறு மில்லி, முந்நூறு மில்லி தங்கம் சேர்த்துறீங்களா, தங்கம் சேர்த்தி தரீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த மாதிரிலாம் நாங்கள் பண்ணுறது இல்லைங்க. ஒன்லி வெள்ளி தான். Three layer gold plated polish, அதாவது தங்கம் மாதிரி இருக்கக்கூடிய பாலிஷ் தானே தவிர தங்கம் இதில் சம்மந்தப்பட்ட எந்த பொருளும் நாங்கள் கலக்கிறது இல்லைங்க. அதை உங்களுக்கு ஓப்பனாகவே நாங்கள் சொல்லிடுறோம். டெய்லியுமே போட்டுக்கலாம். தூங்கும் போது குளிக்கும் போது கழட்டி வச்சுக்கணும். டெய்லி யூஸ் பண்ணாலுமே தூங்கும் போது குளிக்கும் போது கழட்டி வச்சுக்கணும். வாரண்டி கேரண்டி இருக்கான்னு கேட்குறாங்க. வாரண்டி கேரண்டிலாம் இந்த செயின்ஸ்க்கு கிடையாதுங்க. இதெல்லாம் கொடுத்தோம் அப்படின்னா, வாரண்டி கேரண்டி கொடுத்தோம் அப்படின்னா கோல்டு வாங்குகிற எண்ணமே யாருக்கும் வராது. அதேமாதிரி கோல்டு மாதிரி யூஸ் பண்ணவும் ஆரம்பிச்சிருவாங்க. வாரண்டி கேரண்டி இல்லாமலே பல கஸ்டமர் சப்ஸ்கிரைபர் தொடர்ந்து வாங்கிட்டு தான் இருக்காங்க. புதுசாக வாங்குறவங்க கஸ்டமர் சப்ஸ்கிரைபரும் தொடர்ந்து வாங்குறாங்க. அப்புறம் அவங்க அவங்க போட்டிருக்கிறத பார்த்து அவங்க ஃப்ரெண்ட் ரிலேட்டிவ்ஸும் பார்த்துட்டு ஆர்டர் பண்ணுறாங்க, நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணுறாங்க. டெய்லியும் போட்டுங்க. தூங்கும் போது குளிக்கும் போது கழட்டி வச்சுக்கோங்க. மொதல் மூணு மாதத்துக்குள்ளே அந்த பாலிஷ் போயிட்டால் ஃப்ரீ பாலிஷ் நாங்களே போட்டு கொடுத்துருவோம். மொதல் மூணு மாதத்துக்குள்ளே போயிட்டால், சப்போஸ் போயிட்டால் மட்டும்தாங்க. ஆனால் இது வரைக்கும் ஒரு ரெண்டாயிரம் பேர்த்தில் ஒரு பத்து பேருக்கு மட்டும்தான் மூணு மாதத்துக்குள்ளேயே பாலிஷ் வந்து போயிருக்கு. நெக்ஸ்ட் செயின் பாருங்கள். நெக்ஸ்ட் செயின் வந்து அதே அஞ்சலி செயின் தான், பட் வந்து நாற்பது கிராம் நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு. இது வந்து இது வரைக்கும் இந்த அளவுக்கு நீளமாக நாங்கள் செஞ்சது இல்லைங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே சுருள் தெரியும், மிக நீளமாக நாற்பத்தி ரெண்டு இன்ச்சுக்கு அவங்க கேட்டிருந்தாங்க. நாற்பத்தி ரெண்டு இன்ச்சுக்கு நாங்கள் செஞ்சுருக்கோம். அஞ்சலி செயின் அஞ்சு பவுனுக்கு நாற்பத்தி ரெண்டு இன்ச்சுக்கு நாங்கள் செஞ்சுருக்கோம். இதோட வெயிட்டும் அப்படியே உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன், பார்த்துக்குங்க. அவங்க நாற்பத்தி ரெண்டு கிராம் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. நாற்பத்தி மூணு கிராம் எழுநூற்றி இருபது மில்லி வந்திருக்குங்க வெயிட்டு.
இது மேரி மேடம் குன்றத்தூர்லேருந்து, சென்னை குன்றத்தூர்லேருந்து அவங்க ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. மேரி மேடம் ரொம்ப நன்றி. உங்கள் chain three layer gold plated polish போட்டு வந்துருச்சுங்க. உங்களுக்கு வந்து தங்கம் மட்டும், ஐ மீன் வெள்ளி மட்டும், வெள்ளியில் தாலி செயின் மட்டும் நாங்கள் செஞ்சு கொடுத்துட்ருக்கோங்க. பல கஸ்டமர்ஸ் என்ன நினச்சிக்கிறாங்க அப்படின்னா, தங்கத்தில் இருக்கிற மாதிரியே எல்லா நகையும் வந்து இவங்க வெள்ளியில் செஞ்சு தராங்க அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அப்படி கிடையாதுங்க. எங்கள் தங்க வேலை செய்கிற ஆசாரிங்களால் மூணு தலைமுறையாக செய்யக்கூடிய ஆசாரியால் செய்யக்கூடிய செயினை மட்டும்தான் தங்க செயினில் தங்கத்தை யூஸ் பண்ணி தங்க செயின் செய்கிறோம். அதே மாதிரி இதே வேலைப்பாடு தங்க வேலைப்பாடே தான், ஆனால் வெள்ளியில் செஞ்சு தரோம். வெள்ளி மெட்டலை பயன்படுத்தி செஞ்சு தரோங்க. டெய்லியுமே போட்டுக்கலாம். தூங்கும் போது குளிக்கும் போது நீங்கள் கழட்டி வச்சுக்கோங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா தயவுசெய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணிவிடுங்க. வேறு எது டவுட் இருந்தாலும் கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பருக்கு. உங்கள்கிட்ட நான் அடிக்கடி கேட்குறது ஒன்று தான், எங்கள் காண்டாக்ட் நம்பரை சேவ் பண்ணிக்கோங்க. எங்களோட காண்டாக்ட் நம்பரை சேவ் பண்ணிவிட்டு உங்கள் நேம் அண்ட் டிஸ்ட்ரிக்டை வந்து எங்கள் வாட்ஸ்அப்பில் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களை எங்கள் குரூப்பில் உங்களுக்கு விருப்பப்பட்டால் உங்கள் குரூப்பில் ஆட் பண்ணிடுறோம். ஆட் பண்ணலாமா அப்படிங்கிறத உங்கள்கிட்ட கேட்டு தான் பண்ணுவோம். ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா டெய்லியும் அப்டேட் பண்ணுற நகைங்களை டெய்லியும் அப்டேட் பண்ணுற நகைங்களை குரூப்பில் ஆட் பண்ணிடுவோம். உங்களுக்கு டெய்லியும் அப்லோட் பண்ணுவோம். உங்களுக்கு எப்போ தோணுதோ அப்போ நீங்கள் நம்மக்கிட்ட தங்கம் வாங்கிக்கலாம். தங்கம் வாங்குறவங்களுக்கு செய்கூலி கிடையாது, அதிகமான வேஸ்டேஜும் கிடையாது. வெள்ளி நகை வாங்குறவங்களுக்கு கால் கொலுசு, மெட்டி, குங்குமச்சிமிழ், காமாட்சி விளக்கு வாங்குறவங்களுக்கு செ செய்கூலி சேதாரம் ரெண்டுமே கிடையாது. ஒன்லி வெள்ளி ரேட் மட்டும்தான். அதுவும் ஏ ஒன் குவாலிட்டி சேலத்து வெள்ளி. நம்ம கடை வந்து சேலம், சேலத்தில் பழைய பஸ் ஸ்டாண்டில் இருக்குங்க. பழைய பஸ் ஸ்டாண்டில் நகைக்கடை வீதியில் Raghavendra car parking back side இருக்குது. நம்ம கடை வந்து சேலத்தில் இருக்குங்க. Salem old bus stand, Bazaar street, Raghavendra car parking back side இருக்குங்க. வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்துக்கு ரொம்ப நன்றிங்க. இந்த மாதிரி செயின் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். தயவுசெய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. இந்த செயின் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உங்கள் வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணிவிடுங்க. கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். தங்கம் வாங்குறவங்களுக்கு அக்டோபர் முப்பத்தொன்னாந்தேதி வரைக்கும் ஆஃபர் இருக்குது. தங்கம் வாங்குறவங்களுக்கு ஒரு கிராமுக்கு ஒரு கிராம் வெள்ளி இலவசம், எடைக்கெடை வெள்ளி இலவசம். அதே மாதிரி செய்கூலி கிடையாது, அதிகமான சேதாரமும் கிடையாதுங்க. ரொம்ப நன்றிங்க. Thank you. Video கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு. தங்கம் வாங்கினாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றிங்க. Thank you.